அன்பார்ந்த நெஞ்சங்களுக்கெல்லாம் என்னுடைய நெஞ்சார்ந்த வணக்கத்தை கூறிக்கொண்டு இப்போது நான் உங்கள் முன்னால் ஒரு கதையை பற்றி பேசுவதற்காக நிற்கிறேன். கதை என்று சொன்னால் அது வரலாறான கதை. நமக்கு எல்லோருக்கும் தெரியும், காக்கை கரைந்தால் விருந்தாளி வருவான் என்று. இது தொன்று தொட்டே நம்முடைய பாட்டிமார்கள், மூதாதையர்கள், இன்றைக்கும் உள்ளவர்கள் காக்கை கரைந்தவுடன் விருந்தாளிகள் வருவார்கள் என்று சொல்வார்கள். அந்த பதம் எப்படி வந்தது என்பதை உங்கள் முன்னால் கூறுவதற்காக நான் இப்போது நின்று கொண்டிருக்கிறேன். திராவிட இலக்கியத்தினுடைய வேர் படிந்து கிடக்கின்ற மொகஞ்சதாராவில் புதைபொருள் ஆராய்ச்சியின் போது ஒரு சின்ன முத்திரை கிடைத்தது. அந்த முத்திரை என்னவென்று சொன்னால், ஒரு பறவையும் அதோடு இருந்த ஒரு கையும். இந்த முத்திரை எதற்காக என்பதை வைத்து ஆராய்ந்து கொண்டிருக்கின்ற நேரத்தில் பின்னாட்களில் யூப்ரட்டிஸ் டைகிரிஸ் நதி புறத்துள்ள மெசபட்டோமியாவில் ஒரு புதைபொருள் ஆராய்ச்சி வருகின்ற போது அங்கே ஒரு முத்திரை கிடைக்கிறது. அந்த முத்திரை என்னவென்று சொன்னால், ஒரு மனிதன் தன்னுடைய கைகளில் வைத்து ஒரு பறவையை பறக்க விடுகிற ஒரு முத்திரை. இந்த முத்திரை எதில் இருந்தது என்று சொன்னால், ஒரு மரக்கலத்தினுடைய முனையிலே இருந்தது. ஆக இந்த இரண்டு முத்திரைகளையும் ஆராய்ச்சியாளர்கள் பார்க்கின்ற போது சிந்து சமவெளியில் கிடைத்த அந்த பறவையும் இந்த பறவையும் ஒன்று என்றும், அந்த இரண்டு பறவைகளுடைய தோற்றம் ஒரு காகத்தினுடைய தோற்றம் என்பதையும் வைத்துக் கொண்டு, ஆக இந்த மரக்கலம் திராவிட நாட்டிலிருந்து கிரேக்கத்திற்கு பயணித்த மரக்கலம், அதிலே இந்த காக்கையை ஒருவன் பறக்க விடுகின்ற காட்சி இருக்கிறது என்பதை வைத்துக் கொண்டு இது இதனுடைய பொருள் என்னவென்று தெரியாமல் தவித்துக் கொண்டிருந்தார்கள். 2500 ஆண்டுகளுக்கு முன்னால் கௌதம புத்தனுடைய ஒரு உரையை மேற்கோளிட்டு காட்டுகின்ற போது அதில் அவர் கூறுவார், வாழ்க்கை கடலில் தத்தளித்துக் கொண்டிருக்கின்றவனுக்கு என்னுடைய வார்த்தைகள் காகத்தை போன்று உதவும் என்றார். அப்படி என்றால் வாழ்க்கை கடலில் தத்தளித்துக் கொண்டிருக்கின்றவனுக்கு என்னுடைய வார்த்தைகள் காகத்தை போன்று உதவும் என்பதை பற்றி மேற்கோளிட்டு கூறுவதை பார்க்கின்ற போது, இவற்றையெல்லாம் முடிச்சு போட்டு பார்க்கின்ற போது ஒன்று புலனாகிறது. அன்றைய காலகட்டத்தில் கடலிலே பயணம் செய்கின்றவர்கள், மரக்கலத்திலே வியாபாரத்திற்காக செல்கின்றவர்கள் இப்போது உள்ளதை போன்று நடுக்கடல் வழியாக பயணிப்பதில்லை.
கடல் கரையிலிருந்து சற்று உள்வாங்கி தங்களுடைய மரக்கலத்தை செலுத்துவார்கள். காற்றினுடைய உதவியை மையமாக வைத்திருப்பார்கள். மரக்கலம் இவ்வாறு செல்கின்ற போது சில நேரங்களில் திசை மாறி இரவு நேரத்தில் ஆழ்கடலுக்குள் சென்று விட்டால் இந்த மரக்கலம் எப்படி கரையேறுவது, கரை எங்கே இருக்கிறது என்பதை கண்டுபிடிப்பதற்காக அந்த மரக்கலங்களில் காக்கையை வைத்திருப்பார்கள். அந்த காக்கை காலை எழுந்தவுடன் அந்த காக்கையில் கூட்டிலிருந்து ஒரு காக்கையை எடுத்து மரக்கலத்தின் உச்சியிலே நின்று கொண்டு பறக்க விடுவார்கள். இந்த மரக்கலம் எந்த திசையில் போக வேண்டும் என்பதை கண்டுபிடிப்பதற்கு இந்த காக்கை உதவும். காக்கை திறந்து விடப்படுகின்ற காக்கை கரையை நோக்கி பறக்கும். எனவேதான் இந்த மரக்கலத்தை கரையை நோக்கி திருப்பி அவர்கள் தங்களுடைய திசையை கண்டுபிடிப்பார்கள். ஆக ஒரு காக்கை கடலிலிருந்து கரைந்து கொண்டு வருகிறது என்று சொன்னால் அதற்கு பின்னால் ஒரு விருந்தாளிகள் வருகிறார்கள். அதாவது மரக்கலத்திலே வருகின்றவர்கள் வருகிறார்கள் என்பதுதான் பொருள். இதை அந்த காலத்தில், சங்க காலத்தில் ஒரு கவிதை பாடினாள் ஒருவர். காக்கை கறந்து வருகிறது, பின்னால் மரக்கலத்திலிருந்து விருந்தாளிகள் வருகிறார்கள் என்று. அவளுடைய பெயரை குறிப்பிடாததால் அவளை காக்கை பாடினியார் என்று சொன்னார்கள். இந்த கருத்துதான் காக்கை கரைந்தால் விருந்தாளி வருவான் என்பதற்கான பொருள். ஆக நம்முடைய தமிழ் முன்னோடிகள் எவ்வளவு தெளிவாக இருந்திருக்கிறார்கள், எவ்வளவு நுட்பமாக இருந்திருக்கிறார்கள் என்பதை இந்த கதையின் மூலமாக ஒரு வரலாற்றை அறிந்து கொள்ள உதவும் என்று நான் கருதுகிறேன். நாம் பேசுகின்ற இந்த தமிழ் மொழி 3000 4000 ஆண்டுகளுக்கு தொடர்புக்குள்ளது. இன்றைக்கும் கூட நாம் சொல்வோம் சில நேரங்களில் வெற்றி வாகை சூடினார் என்று. வெற்றி வாகை சூடினார் என்று சொல்கின்ற போதில் வாகை என்று சொல்கின்ற வார்த்தை இருக்கிறது அல்லவா, அது 3000 ஆண்டுகளாக நம்முடைய வாய்களில் தொடராக வந்து கொண்டிருக்கிறது. வாகை என்று சொல்வது, வாகை என்பது வெற்றியின் அடையாளம். ஒரு வெற்றி பெற்ற ஒரு வீரன் தன்னுடைய தலையிலே வாகை பூவை சூடி வருவான். எனவேதான் வெற்றி வாகை என்று சொல்வார்கள். அதை போன்று இன்னொன்றை சொல்வார்கள், பரீட்சையில் தேறிவிட்டானா என்று கேட்டால் கோட்டை விட்டான் சார் என்பார்கள். கோட்டை விடுவது என்பது ஒரு தமிழனுடைய உயிரை விடுவதற்கு சமம். ஒவ்வொரு தமிழ் குடும்பங்களும் ஒரு கோட்டைக்குள் தான் இருப்பார்கள். வெள்ளையன் அழித்தது போக மீதி இருக்கின்ற வெள்ளையனுக்கு அடிபணிந்து பணியாமல் நின்றவர்களுடைய கோட்டைகள் இன்றைக்கு இருக்கிறது. கோட்டை என்பது தமிழனுடைய உயிரோடு இணைந்தது. அன்றைக்கு தமிழ் குடிகள் ஒவ்வொன்றும் ஒரு கோட்டையை வைத்துக் கொண்டு அந்த கோட்டைக்குள் தான் வாழ்ந்தார்கள். வெள்ளையனை எதிர்த்தவர்களுடைய கோட்டைகள் எல்லாம் இன்றைக்கு தகர்ந்து மண்ணாகி நிற்கின்றது. வெள்ளையனோடு சமரசம் செய்தவர்களுடைய கோட்டைகள் மட்டும் இன்றைக்கு ஆங்காங்கே நம்முடைய வரலாற்றினுடைய பதிவுகளாக நின்று கொண்டிருக்கிறது. கோட்டை விடுதல் என்பதை தோற்றுவிட்டான் என்பதைத்தான் கோட்டை விடுதல் என்று சொல்வார்கள். இன்னும் ஒன்றை சொல்ல வேண்டும் என்று சொன்னால், நாமெல்லாம் பேசுவோமே தண்ணீர். இந்த தண்ணீரை நீங்கள் கேட்பதற்கு என்ன சொல்லுவோம் என்று சொன்னால், மொழி வருவதற்கு முன்னான்பே செய்கையை நாம் பயன்படுத்தினோம். தண்ணீர் கிடைக்குமா என்பதற்கு நம்முடைய வலது கட்டை விரலை வாயின் பக்கத்திலே வைத்துக்கொண்டு தண்ணீர் கிடைக்குமா என்போம். இந்த தண்ணீர் மொழி வருவதற்கு முன்பே நாம் பயன்படுத்திய வார்த்தை. நீர் என்பது குடிப்பதற்கு பயன்படுது, தண் என்பது ஒரு குளிர்ச்சியான சூழலை தருவது. ஆகவே தண்ணீர் என்பது குளிர்ச்சியான நீர் என்பதற்தான் தண்ணீர் என்று சொல்கின்றோம். ஆக இந்த அளவிற்கு நுட்பமான உலகத்தினுடைய தாதி மொழியாகிய தமிழை கற்போம், மற்றவருக்கும் கற்பிப்போம் என கூறி இன்றைக்கு இந்த கதையோடு நிறைவு செய்கிறேன்.